முழங்கால் படியிட்டிருக்கிற அருமையான பிள்ளைகள் ஜெரோம் ராபின்சன், ரேச்சல் சோனா, அருமையான மெலாக்கி நூக்கலஸ் அகஸ்டின் இவர்களை நான் சிறப்புடன் இந்த நேரத்தில் வாழ்த்துவதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அருமையான சகோதரன் ஜெரோம் ராபின்சன், ரேச்சல் சோனா அவர்கள் நம்முடைய தமிழ் சுவிசேஷ லூத்தரன் திருச்சபையில் ஒரு பாரம்பரியமிக்க திருச்சபை என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். திருச்சபையில் உழைத்திருக்கிற பல்வேறு ஆயர்கள் அவர்கள் வரிசையில் முதன்மை இடத்தை பெற்றிருக்கிறவர் ரெவரண்ட் டாக்டர் அகஸ்டின் சத்யசீலன் அண்ணன் அவர்கள். திருச்சபைக்கென்று அவர்கள் கொடுத்திருக்கிற பங்களிப்பு ஒரு மாபெரும் பங்களிப்பு. குறிப்பாக பாமர மக்களும் கிராமப்புறங்களில் படிப்பறிவில்லாத பிள்ளைகளும் இந்த திருச்சபை சட்டங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி தமிழ் சுவிசேஷ லூத்தரன் திருச்சபையினுடைய ஆங்கிலத்தில் ஆங்கிலத்தில் தழுவிய அந்த சட்டத்தை தமிழில் மொழிபெயர்த்து கொடுத்த முதல் ஆயர் என்பது ஒரு குறிப்பிடத்தக்கது. இது அனைத்து மக்களும் கடைசி நிலைகளில் இருக்கக்கூடியவர்களும் கூட திருச்சபையினுடைய சட்டங்களையும் ஒழுங்குகளையும் அறிந்து கொள்வதற்கு அவர் வித்திட்டார். அவர் உயிரோடு இருக்கக்கூடிய நாட்களில் திருச்சபைக்கென்று இப்படி சொல்லிக் கொண்டே போகலாம். அவருடைய மறைவு பன்னிரெண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. அந்த நாளில் கர்த்தருடைய கைகளில் தன் ஜீவனை ஒப்படைத்து ஐயா அவர்கள் கடந்து போயிருக்கிறார்கள். அவருடைய துணைவியார் மிஸ்ஸஸ் ஜெயராணி அகஸ்டின் அம்மா அவர்கள் ஆக்கூர் பகுதிகளிலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய மகன் ஜெரோம் ராபின்சன், ரேச்சல் சோனா இவர்கள் தன்னுடைய கடின முயற்சியால் நற்செய்தி நூல் என்று சொல்லக்கூடிய மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் இந்த நான்கு நற்செய்தி நூலிலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகள் அனைத்தையுமே தனித்தனியாக எடுத்து அதை ஒரு வேதாகமத்தை போல அதை தொகுத்து ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தைகளை தொகுத்து ஒரு நற்செய்தி நூலை அவர்கள் கடினப்பாடோடு கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் உழைத்து அவற்றை கொடுத்திருக்கிறார். நற்செய்தி நூலில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேசுகிற மத்தேயு நற்செய்தி நூல், மார்க், லூக்கா, யோவான் அந்த நான்கு நற்செய்தி நூலிலும் காணப்படுகிற இயேசுவின் வார்த்தைகளை கலர்ல கோடிட்டு காண்பித்து அவர் நல்ல ஒரு சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடிய மிகவும் எளிய முறையில் ஆண்டவர் இயேசு சொன்ன வார்த்தைகளை புரிந்து கொள்ளும் வகையில் இந்த நற்செய்தி வேதாகமத்தை நம்முடைய கைகளிலே அவர் கொடுத்திருக்கிறார். இது ஒரு மாபெரும் பங்களிப்பு. இதை உருவாக்குவது சாதாரணம் அல்ல. இதற்காக பிரத்யேகமாக பல மணி நேரங்கள் கம்ப்யூட்டரில் உக்காந்து தான் சொந்த கரங்களினால் அதை டிசைன் பண்ணி இவற்றை கொடுத்திருக்கிறார்கள். இந்த புத்தகம் வெளிவருவதற்கு எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய் இதை பிரிண்டிங்கில் போகிறதுக்கு அவர் இதை தன் தகப்பனுடைய நினைவாக கொடுத்திருக்கிறார். இதை கொடுத்து பென் டிரைவரில் என்கிட்ட கொடுத்துறார். யாரெல்லாம் விருப்பப்படுகிறார்களோ அவர்கள் இவற்றை நீங்கள் பிரிண்ட் செய்து வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லி முதல் காப்பியை இன்று இந்த இடத்தில் கொடுத்து அதை மங்கள படைப்பு செய்து அருமையான சகோதரனுடைய கரங்களிலே கொடுக்கிறேன். ஆகவே கர்த்தருக்காக ஒரு கலசம் தண்ணீர் கொடுக்கிறவனையே நேசிக்கிற கர்த்தர் இப்பொழுது ஆற்றல் மிக்க இந்த திருமறையை அழகாக தொகுத்து ஒரு புதிய வடிவில் நாகரிகமுள்ள இந்த வளர்ந்து வருகின்ற இந்த நாட்களுக்குள் வாலிப தம்பி தங்கைகள் படிக்கும் வகையில் உருவாக்கி இருக்கிற இந்த நற்செய்தியை நாம் இப்பொழுது ஜெபித்து அவருடைய கைகளிலே கொடுக்கலாம். இவருக்காக, இவருடைய குடும்பத்திற்காக நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளிலும் யூடியூபில் அந்தந்த நாளுக்குரிய தமிழ் சுவிசேஷ லூத்தரன் திருச்சபையின் முறைமைப்படி அருளுரை ஆற்றுகிற ஒரு அருளுரையாளர் அவர் பிசிஎஸ் போன்ற படிப்புகளை இறையியல் பற்றி க படித்திருக்கின்றார். ஆகவே அருமையான ஐயா அவர்கள் விட்டு சென்றிருக்கிற இந்த குடும்பத்தை கர்த்தர் ஊழியத்தில் எடுத்து பயன்படுத்தும்படியாக இறை வேண்டுதல் செய்வோம். எங்களை நேசித்து வழிநடத்தி வருகிற அன்பின் கடவுளே, இந்த நன்றி செலுத்துகின்ற நேரத்திற்காக செபிக்கிறோம். இந்த நாளிலும் அருமையான சகோதரர் ஜெரோம் ராபின்சன், அவருடைய மனைவி ரேச்சல் சோனா, அவருடைய அன்பு மகன் ஏஜே மெலாக்கி நொக்கெலஸ் அகஸ்டின் அவர்களுக்கு, அவருடைய தாயார் ஜெயராணி அகஸ்டின் அம்மா அவர்களுக்காக செபிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தைகளை நான்கு நற்செய்தி நூட்களிலும் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை தொகுத்து இன்றைய காலகட்டங்களுக்குள் நவநாகரிக உலகத்திற்கும் கம்ப்யூட்டரைஸ்டு வேர்ல்டில் வந்திருக்கிற வாலிப தம்பி தங்கைகள் பயன்படுத்தும்படியான ஒரு நல்ல ஒரு நற்செய்தி நூலை வெளியிட்டதற்காக நன்றி. இதற்காக அவர் பட்ட பிரயாசத்திற்கு நாங்கள் நன்றிகளை ஏறெடுக்கிறோம். இந்த நாளிலும் இவற்றை கர்த்தருடைய பலிபீடத்திலே வைத்து அதை அபிஷேகம் செய்து அதை பிரதிஷ்டை செய்து அதை பயன்படுத்த வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தை நிறைவேற்றினதற்காக நன்றி. அருமையான ரெவரண்ட் டாக்டர் அகஸ்டின் சத்யசீலன் அண்ணன் அவர்கள் விட்டு சென்றிருக்கிற இறைப்பணியை தொடர்ந்து அவருடைய அன்பு மகன் எடுத்து பயன்படுத்த கிருபை செய்யும். அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த பலன் அநேகரின் வழியாக ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தப்பட கர்த்தர் அருள் செய்ய வேண்டும் என்று இயேசுவின் திருப்பெயரில் இறை வேண்டுதல் செய்கிறோம் நல்ல கடவுளே, ஆமென். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் திரியேக நாமத்தினாலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருவார்த்தைகள் அடங்கிய இந்த அருமையான நற்செய்தி நூலை அபிஷேகித்து சகோதரருடைய கரங்களிலே கொடுக்கிறேன்.